Hi friends, welcome to my channel. This is Ananthithirumoorthy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோங்க. மோஸ்ட்லி நம்ம எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா கிச்சனில் பாத்திரம் கழுவுறதுக்கு dishwash gel தான் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ரீசெண்ட் டேஸில் வந்து நிறைய பிராண்ட் வந்து காஸ்ட்லியாக வந்து இருக்குது. ஸோ நம்ம அதை வந்து எப்படி வந்து நம்ம சிக்கனமாக வீட்டிலேயே வந்து நம்ம செஞ்சு யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கிற ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பார்க்க முடியும். ஸோ இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹானஸ்ட் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ஹேண்ட் வாஷ்க்கு வந்து பவுடர்லேருந்து லிக்விடாக மாற்றுறோம், ஸோ அதே மாதிரி வந்து நம்ம dishwash gel வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து பவுடர்லேருந்து லிக்விடாக மாற்றுற மாதிரி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து கிடைக்குது. இது வந்து ஸ்பான்சர் வீடியோ கிடையாதுங்க. ஸோ இது வந்து நான் வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு பிடிச்சனால ரிவ்யூ பண்ணால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறக்காக ரிவ்யூ பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சேஷெட் பேக்கெட் வந்து உங்களுக்கு ஒரு பாக்ஸில் வரும். ஸோ ஒரு சேஷெட் பார்த்தீங்கன்னா முப்பது கிராம் அப்படிங்கிற அளவில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம இது வந்து ஒன்னோட ப்ரைஸ் அப்படின்னு ப பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வந்து உங்களுக்கு கிடைக்குது. எம்ஆர்பி டூ டுவெண்ட்டி ஃபைவ். அமேசானில் சில டைம் ஆஃபரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வந்து நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு பேக்கெட் வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த ஒரு பேக்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐநூறு எம்எல் ஜெல் வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ண முடியும். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஐநூறு எம்எல் ஜெல் அப்படிங்கிறது ஒரு நியூக்ளியர் ஃபேமிலிக்கு வந்து ஒன் மந்த் வரைக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ண முடியும். சரி, ரொம்ப அதிகமாக பாத்திரம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு டூ வீக்ஸ்னாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து ரொம்ப எக்கனாமிக்கலான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு ஒரு ஐநூறு எம்எலோட விலை பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ஃபோர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரைக்கும் தான் வருது. பட் நம்ம வெளியே வாங்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் அந்த ப்ரைஸ்க்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேங்க. ஸோ இந்த பவுடரை வந்து நான் ஒரு பாட்டில் எடுத்துக்கிறேன். மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில், பழைய பாட்டில் தான் எடுத்திருக்கேங்க. ஸோ நீங்கள் வந்து பழைய டிஷ்வாஷ் ஜெல்லோட பாட்டில் எடுத்துட்டாலும் சரி, இல்லை வேறு பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஜெல்லு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாலும் சரி, இந்த பவுடர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக தாங்க இருக்கும். ஸோ ஃபுல்லாக நல்லா பவுடர் மாதிரி இருக்காது, கொஞ்சம் கட்டியாக இருக்கும். நம்ம அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக வந்து ஃபஸ்ட்டு வார்ம் வாட்டர் வந்து சேர்த்திக்கலாம். நான் வந்து ஒரு இரநூத்தம்பது எம்எல்க்கு வந்து வார்ம் வாட்டர் வந்து உள்ளே வந்து சேர்த்த போகிறேன். எதுக்கு அப்படின்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கட்டும்னு. ஒரே டைமில் வந்து நம்ம ஐநூறு எம்எல் வாட்டர் சேர்த்தணும் அப்படின்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நான் இதுக்குள்ளே வந்து வார்ம் வாட்டர் சேர்த்து நல்லா வந்து குலுக்கிக்கிறேன். நீங்கள் வந்து நார்மல் வாட்டரும் வந்து சேர்த்தலாம். நார்மல் வாட்டர் சேர்த்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பவுடர் கரையிறதுக்கு வந்து ரொம்பவே டைம் எடுக்கும். ஸோ வார்ம் வாட்டரில் வந்து ஈஸியாக வந்து கரைஞ்சிரும். அதுவும் நல்லா உடச்சி விட்டுட்டு வந்து வார்ம் வாட்டர் ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து ஜெல் வந்து ஃபார்ம் ஆயிரும். ஸோ அதுக்காக தான் வார்ம் வாட்டர் வந்து யூஸ் பண்ண சொல்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஜெல் வந்து நல்லாவே கிடச்சிருச்சுங்க. ஸோ இந்த நுரையெல்லாம் கொஞ்சம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம இன்னும் கொஞ்சம் கூட நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம கடையில் வாங்கும்போது ஜெல் வந்து என்ன கன்சிஸ்டன்சியில் வந்து இருக்குமோ அதே கன்சிஸ்டன்சியில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இருக்குங்க. ஸோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு வந்து எனக்கு கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஐநூறு எம்எல் ஜெல் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஆகிற அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு ரூபாய் தான் ஆகுதுங்க. ஸோ இது வந்து ரொம்ப சிக்கனமான ஒரு விஷயம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் வந்து நான் அடிக்கடி வந்து போடுவேன். ஸோ ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு ஆட் பண்ணி வச்சுருக்கேன். எந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ நம்ம சேனலை வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல் வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.